ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட நம்ம சார்ட்டு வந்து இன்றைக்கி சார்ட் பார்த்தோங்கன்னா நம்ம கொடுத்த லெவலுக்கு வந்து எப்படி அக்யூரேட்டாக வந்து மூவ் ஆகி மூவ் ஆகி மேலே போயிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி கூட நிஃப்டி வந்து ட்ரேடில் பார்த்தோன்னா பிவோட் பாயிண்ட்டுக்கு ஓப்பன் ஆனது பாருங்கள். இன்றைக்கி டுவெண்ட்டி நைன்த்து பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் மூவ் ஆகிட்டு மறுபடியும் ஒரு சின்ன ஒரு டவுன்ஃபால் மாதிரி கொடுத்துட்டு, ஓகேங்களா, சிம்பிள் அப்படியே மேலே போயிட்டு இந்த ஜி ஒன் இருக்குங்களா, நம்ம லெவலில் ஜி ஒன்னுக்கும் இந்த ஒன் ஹவர் கேண்டில் பேஸ் பண்ணி நான் வரைஞ்சேன்னு சொன்ன பாருங்க. இதுதான் ஒன் ஹவர் கேண்டில். இந்த ஒன் ஹவர் கேண்டில் பேஸ் பண்ணி நான் இது வந்து ட்ரா பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? இது ஒன் ஹவர் கேண்டில், இது இந்த ரெட் கேண்டில் தான் அங்கே வந்து ஒன் ஹவர் கேண்டில் மாதிரி காமிக்குது, இந்த இங்கே வந்து காமிக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒன் ஹவர் கேண்டில் வந்து ரிஜெக்ஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மேலே போயிட்டு ஒன் ஹவர் கேண்டில் கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த டார்கெட்டுக்கு அந்த ஒன் ஹவர் கேண்டில் நடுவில் வந்து ஒரு சின்ன சைடு வரைக்கும் கொடுத்துட்டு இப்போ மேலே போயிட்டு ஒன் ஹவர் கேண்டில் அவங்க பாருங்கள் க்ளோஸ் பண்ணி மேலே வச்சுருக்கான். ப்ளஸ் கீழே வந்து மறுபடியும் மேலே போய் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஸோ காலையில் நாளைக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு டென் ஓ கிளாக்லேருந்து ஒரு one twelve thirty one o'clock வரைக்கும் ஒரு அப் மூவும், அதுக்கப்புறம் வந்து டவுன் சைடும் மூவ் ஆகிறதுக்கு சான்ஸு ரொம்பவுமே அதிகம். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, காலையில் வந்து ஒரு காலையிலேருந்து ஒரு அப் மூவ், ஓகேங்களா, ஒரு டுவெல் தேர்ட்டி ஒரு டுவெல் டுவெல் வரைக்கும் வச்சுங்களேன், twelve twelve thirty one o'clock வரைக்கும் ஒரு அப் மூவ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக டவுன் மூவாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து சான்ஸ் ரொம்ப அதிகம். பட் இருந்தாலும் நாளைக்கு வந்து கொஞ்சம் ட்ரேடு வந்து எல்லோரும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ளஸ் எக்ஸ்பிரி டே, நாலு எக்ஸ்பிரி டே வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்முடைய லெவல் எல்லாமே பாருங்கள் கரெக்டாக, நம்ம லெவல் எல்லாமே பாருங்கள், கொடுத்த லெவல் வந்து நம்ம கொடுத்த லெவல் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக தான் ஒர்க் ஆகிருக்கும். ஓகேங்களா? டவுன் சைடு வந்து நேற்று நான் போட்டிருந்த வீடியோ நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கன்னா தெரியும். நாளைக்கு மட்டும் புள்ளி சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மேக்ஸிமம் புள்ளி சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி வந்து புள்ளி சைடு வந்து ஃபோக்கஸ் ஆகிருக்கு. நாளைக்கு வந்து ட்ரேடு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து குவாலிட்டி ரொம்ப அதிகம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. நாளைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாளைக்கு வந்து இந்த ஜான் மந்த் எக்ஸ்பிரியும் வேறு. ஸோ அதில் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரைடேவும் கொஞ்சம் வெயிட் பண்ணி மண்டேலேருந்து நீங்கள் வந்து ஃபெப் மந்த்துக்கு ட்ரேடுக்கு வந்து மண்டே இந்த வாரம் வந்து சாட்டர்டேவும் ட்ரேடிங் டே இருக்குது. ஸோ இந்த மூணு நாளும் கொஞ்சம் நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மண்டேலேருந்து ட்ரேட் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ண ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம லெவல் வந்து ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு தான் இருப்போம். அந்த லெவலில் ஃபாலோ பண்ணுங்கள்.
ப்ராஃபிட் வரதுக்கு அக்யூரேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ட்ரேடோட ப்ராஃபிட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி நம்மளுடைய ட்ரேடோட ப்ராஃபிட் இதுதான். இது இதுதான் நம்ம ப்ராஃபிட் பண்ணது. ஒரு சின்ன லாட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இது ப்ராஃபிட் பண்ணும்போது வந்து எமோஷன்ஸ் இருக்கும். இது எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணோம், சைக்காலஜியில் கண்ட்ரோல் பண்ணோம். இதை வந்து நான் வந்து என்னுடைய Astrology வியூவோடு சேர்த்து தான் இன்றைக்கி நான் வந்து ப்ராஃபிட் பண்ணேன். நம்ம சாதாரணமாக வந்து இது நிஃப்டி மட்டும்தான் ஒரு சிலர் செட் ஆகும், ஒரு சிலர் பேங்க் நிஃப்டி செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து ஸ்டாக்ஸில் வந்து பர்டிகுலர் ஸ்டாக் வந்து இண்டெக்ஸ் செலக்ட் பண்ணி ஸ்டாக் செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். சில பேர் கமாடிட்டியில் வந்து க்ரூட் ஆயில், நேச்சுரல் கேஸ் அந்தமாரி ச அவங்க Astrology பேஸ் பண்ணி செட் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து என்னுக்கு என்ன செட் ஆகுனா நிஃப்டி செட் ஆகும். ஸோ அதுமாரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன செட் ஆகும், எந்தமாரி வந்து ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணலான்ற ஒரு ஐடியா வேணும், ஒரு ஒரு சஜஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், பிங் பண்ணுங்கள். இப்படி தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ண முடியும். எது இருந்தாலும் எடுத்தோடனே நான் நிஃப்டி பண்ணுவேன், திடீர்னு நான் பேங்க் நிஃப்டி பண்ணுவேன், நான் வந்து சென்செக்ஸ் பண்ணுவேன், மிட் கேப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணுங்கன்னா ஓவராலாக லாஸில் தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? என்றைக்குமே வந்து நமக்கு எது சூட்டபுளாக இருக்கும் அதை செலக்ட் பண்ணி அதில் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு வயசான டிசிஷன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்பயுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சஜஷன் பண்ணுங்கள். Bye friends.